அடிப்பொலி டேஸ்ட்டில் முற்றிலும் புதிய சுவையில் வடை பண்ணியிருக்காங்க. ரவையும் ப்ரெட்டையும் வச்சு இன்ஸ்டன்ட் வடைங்க. 10 நிமிஷத்தில் நம்ம பண்ணிடலாம். யாரும் கெஸ்ட் வந்தாங்கன்னா அந்த மாதிரி பண்ணி கொடுங்க. யாருமே டிஃப்ரெண்ட்டாட்டு கண்டுபிடிக்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். நம்ம உளுந்து ஊற போட்டு அரைச்சி பண்ணுறதோட இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணி பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு பிரட் வச்சு வடை பண்ண போகிறாங்க. டிஃப்ரெண்டான முறையில் முற்றிலும் புதிய சுவையில் வடை பண்ணியிருக்கேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா முதல் முறையாக பார்க்காதா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், மொறு மொறுன்னு கிறிஸ்பியாட்டு. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வடை பண்ணுறதுக்கு தேவையான பொருட்களை எடுத்துக்கலாம். 4 பிரட் எடுத்துருக்காங்க. 4 ப்ரெட்டையும் நம்ம ஓரத்தில் இருக்கிறத ப்ரௌன் கலரில் இருக்கிறத கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஓரத்தில் இருக்கிறத கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்ததை நம்ம வேஸ்ட் பண்ணாண்டாம், பிரட் ரப்ஸ் பண்ணிடலாம். நாலே கட் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துருக்கேன். 4 ப்ரெட்டையும் நம்ம இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கோங்க. ரவையும் அரிசி மாவும் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போடுறதுனாலும் போட்டுக்கோங்க ப்ரெட்டை, இல்லை ஃபஸ்ட்டே போடுறதுனாலும் போட்டுக்கோங்க. நல்லா ஊறிடும். இந்த மாதிரி பிச்சு பிச்சு போட்டு நம்ம இதில் 3/4 பவுல் ரவை எடுத்துருக்காங்க. அரை பவுல் அரிசி மாவு எடுத்திருக்கேன். 3/4 பவுல் தயிர் எடுத்திருக்கேன், கட்டி தயிர் எடுத்திருக்கேன். இங்கே மோராக எடுக்காத இருந்தால் தண்ணி ஆட் பண்ணாதீங்க. நான் கட்டியான தயிர்னோன்னா கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன், அரை பவுல். இப்போ உப்பு ஆட் பண்ணியாச்சு. இது நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் தண்ணி எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்தபடி ஊற்றிக்கோங்க. நான் ப்ரெட்டு வந்து ஜம்போ ப்ரெட்டு எடுத்திருக்காங்க. சாண்ட்விச் ப்ரெட்டு பெரிய ப்ரெட்டாக எடுத்திருக்கேன். இங்கே சின்ன ப்ரெட்னா ஒரு 6 ப்ரெட்டு 7 ப்ரெட்டு போட்டுக்கோங்க. இப்போ அரை கப்பு தண்ணி ஊற்றிருக்காங்க. தயிர் எடுத்த கப்பால் அரை கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். ரவைக்கு வந்து கொஞ்சம் தண்ணி எடுக்கும், அதனால் இந்த அளவுக்கு திக்னஸ் வரதுலையும் பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சு ஒரு ஓரத்தில் வச்சாச்சு. சட்னி தாளிச்சிக்கிடலாம். 4-5 மிளகா போட்டுக்கோங்க. கொஞ்சம் இஞ்சியும் பூண்டும் போட்டு மல்லித்தழை, பொட்டுக்கடலை, தேங்காய் எல்லாம் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. இது ஒரு பவுலில் ஆட் பண்ணிவிட்டு மிக்சி சாறு கழுவி கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிடலாம். தேவையான அளவு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு ஒரு தாளசம் பண்ணிடலாம்.
ரொம்ப நல்லாயிருக்கும். வடைக்கு வந்து சட்னி வச்சு சாப்பிட்டாக்கியா. எண்ணெய், கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலைங்க எல்லாம் போட்டு தாளித்து நம்ம சட்னியில் ஆட் பண்ணிடலாம். வடைக்கு சட்னி ரெடி ஆயிடுச்சு. வடை மாவை ஓப்பன் பண்ணியாச்சு. 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நல்லா ஊறிடுச்சு ரவை வந்து. இதில் வெங்காயம், ஒரு வெங்காயம் மீடியம் சைஸ் வெங்காயம், 2 பச்சை மிளகாய், இஞ்சி ஒரு துண்டை துருவி போட்டுக்கோங்க. இல்லை பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை தழை வந்து இந்த மாதிரி கையை கொண்டு பிச்சு போடுங்க. அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும் வடை வந்து. மல்லித்தழை, இது கூட நீங்கள் ஜீரகம் போடணுன்னாலும் போட்டுக்கிடலாம், பெருங்காயம் போடணுன்னாலும் போட்டுக்கிடலாம். 2 பிஞ்சு அளவுக்கு சோடா ஆட் பண்ணியிருக்காங்க. நம்ம ரவா போட்டுக்கனால கொஞ்சோண்டு சோடா போடணும். அதில் என்னக்கா ஹார்டாக இருக்கும். நிறைய போட்டுறாதீங்க, எண்ணெய் குடிச்சிரும். எண்ணெய் குடிக்காமல் இருக்குன்னா 2 பிஞ்சு அளவுக்கு போடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி உருட்டி நம்ம கையில் வச்சு தட்டி ரவுண்டு பண்ணி போட்டுக்கிடணுங்க. சூப்பராக இருக்கும் டேஸ்ட் வந்து. கையில் கொஞ்சோண்டு எண்ணெய் தடவிக்கலாம். எண்ணெய் அடுப்பில் காய வச்சுருக்கேன். இந்த மாதிரி கையில் வச்சு தட்டிட்டு நம்ம ஒரு ஹோல் போட்டு அப்படியே எண்ணெயில் போட்டுடணுங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிட்டான்னு பார்த்துட்டு போடுங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் மீடியம் ஸ்பீடில் வைங்க. ரொம்ப லோவாக வச்சாலும் எண்ணெய் குடிக்கும். ஹையாக வச்சாக்க கலர் டக்குன்னு சேஞ்ச் ஆயிரும், உங்களுக்கு வேகாது. அதனால் மீடியம் ஸ்பீடில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு சைடு வந்து வச்சு திருப்பி போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு போட்டது நல்ல கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். திருப்பி திருப்பி கொடுங்க, சீக்கிரமாட்டு வெந்துடும். ஒன்று போல் வெந்து வரும் உங்களுக்கு. யாருமே இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்ருக்க மாட்டீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாட்டு ப்ரெட்டு வச்சு வடை பண்ணியாச்சு. ஒரு கிளாஸ் டீ போட்டு சாப்பிடலாம், சட்னி வச்சு சாப்பிடலாம், அப்புறம் சாஸ் வச்சு முக்கி சாப்பிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அடுத்தது இன்னொரு கடாய் போட்டுக்கலாம். உளுந்த வடை போடுறதுக்கு 2 மணி நேரம் உளுந்த ஊற வச்சு அரைச்சி நம்ம பண்ணுறதோட இன்ஸ்டன்ட் வடைங்க. ரொம்ப அடிப்பொடி டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள் நீங்களும். ரெண்டாவது கடாயும் எடுத்தாச்சு. மிச்சம் இருக்க மாவையும் பண்ணி எடுத்துக்கலாம். யாருக்கும் சொன்னால் தாங்க தெரியும் இது பிரட் வடைன்னு. உளுந்த வடை மாதிரியே தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம். அரிசி மாவெல்லாம் போட்டுக்கனால நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்குங்க. சட்னி வச்சு முக்கி சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. உளுந்த வடை தோற்று போகுங்க, இதுக்கிட்ட நிற்காது உளுந்த வடை. சட்டியில் முக்கி சாப்பிட்டுக்கலாம். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. சூப்பராட்டு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு வடை பண்ணியிருக்காங்க. ரவையும் ப்ரெட்டும் வச்சு பண்ணியிருக்கேன். ரொம்ப டேஸ்டியாட்டு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் recipe சந்திப்போம். பாய்.